TET Paper 2 சமூக அறிவியல் 10ஆம் வகுப்பு புவியியல்ல தமிழ்நாடு மானிட புவியியல் அலகு 7, அதில் சில கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் டெல்டா வந்து காவிரி டெல்டா. தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் டெல்டா காவிரி டெல்டா. தமிழ்நாட்டு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவுப் பயிர் சிறுதானியங்கள். தமிழ்நாட்டு மக்களினுடைய இரண்டாவது முக்கிய உணவுப் பயிர் சிறுதானியங்கள். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் மேட்டூர். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் மேட்டூர். தமிழ்நாட்டில் உள்ள பெரிய மற்றும் சிறிய துறைமுகங்களின் எண்ணிக்கை: பெரிய துறைமுகங்கள் 3, சிறிய துறைமுகங்கள் 15. தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் வேளாண்மை துறையில் பங்கு 21% வகிக்கிறது. தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் வேளாண்மை துறையின் பங்கு வந்து பார்த்தீங்கன்னா 21%. சாத்தனூர் அணை தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. சாத்தனூர் அணை தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. மும்பை மற்றும் டில்லியை அடுத்து இந்தியாவின் மூன்றாவது பெரிய விமான நிலையம் சென்னை. இந்தியாவில் மூன்றாவது பெரிய விமான நிலையம் சென்னை. இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி மதிப்புகளுக்கு இடையே உள்ள வேறுபாடு வர்த்தக சமநிலை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி மதிப்புகளுக்கு இடையே உள்ள வேறுபாடு வர்த்தக சமநிலை. பாக்சைட் பார்த்தீங்கன்னா சேர்வராயன் மலை, ஜிப்சம் திருச்சிராப்பள்ளி, இரும்புத்தாது சேலம், சுண்ணாம்புக்கல் கோயம்புத்தூர். இதெல்லாம் அதிகமாக கிடைக்கக்கூடிய இடங்கள். தமிழ்நாட்டினுடைய மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை NH 44. தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை NH 44. இந்தியாவில் தமிழ்நாடு தேயிலை உற்பத்தியில் இரண்டாம் இடம் வகிக்குது. இந்தியாவில் தமிழ்நாடு தேயிலை உற்பத்தியில் இரண்டாம் இடம் வகிக்குது. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுவது தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். வடகிழக்கு பருவக்காற்று தான் தமிழ்நாட்டுக்கு முக்கிய நீர் ஆதாரமாக இருக்குது. இந்தியாவுக்கு தென்மேற்கு பருவக்காற்று, ஆனால் தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவக்காற்று. வைகை அணை பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்குது. வைகை அணை தேனி மாவட்டம். அமராவதி அணை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம். அமராவதி அணை திருப்பூர் மாவட்டம். காரையார் அணை திருநெல்வேலி மாவட்டம். காரையார் அணை திருநெல்வேலி மாவட்டம். மேட்டூர் அணை சேலம் மாவட்டம். மேட்டூர் அணை சேலம் மாவட்டம். பவானிசாகர் அணை ஈரோடு மாவட்டம். பவானிசாகர் ஈரோடு மாவட்டம். தோல் பதனிடும் தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில் அதிகமாக இருக்குது. தோல் பதனிடும் தொழிற்சாலை. பட்டு நெசவு பார்த்தீங்கன்னா ஆரணி. பட்டு நெசவு ஆரணி. காகித ஆலை பார்த்தீங்கன்னா சேரன்மாதேவி. காகித ஆலை சேரன்மாதேவி. சிமெண்ட் தொழிலகம் பார்த்தீங்கன்னா ஆலங்குளம். சிமெண்ட்டு ஆலங்குளம். மிதமான மக்கள் தொகை கொண்டது விருதுநகர். தமிழ்நாட்டில் நிலவுறது பார்த்தீங்கன்னா வெப்பமண்டல காலநிலை. தமிழ்நாட்டில் வெப்பமண்டல காலநிலை நிலவுது. தேயிலை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் அஸ்ஸாம். காபி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் கர்நாடகா. தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் வேலூர். மென்பொருள் ஏற்றுமதியில் இந்தியாவில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் கர்நாடகா. சாஃப்ட்வேர் கர்நாடகா. தமிழ்நாட்டின் மக்கள் அடர்த்தி குறைவான மாவட்டம் நீலகிரி. தமிழ்நாட்டின் மக்கள் அடர்த்தி குறைவான மாவட்டம் நீலகிரி. தமிழ்நாட்டின் மக்கள் அடர்த்தி மிகுந்த மாவட்டம் சென்னை. தமிழ்நாட்டின் மக்கள் அடர்த்தி மிகுந்த மாவட்டம் சென்னை. பாலின விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டம் நீலகிரி. பாலின விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டம் நீலகிரி. அதாவது 1000 ஆண்களுக்கு விட பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அதுதான் பாலின விகிதம் அதிகம். பாலின விகிதம் மிக குறைந்த மாவட்டம் தருமபுரி. பாலின விகிதம் மிக குறைந்த மாவட்டம் தருமபுரி. 1000 ஆண்களுக்கு குறைவாக இருக்கிறாங்க பெண்கள்.
கல்வி அறிவில் முதலிடம் வகிக்கும் தமிழக மாவட்டம் கன்னியாகுமரி. கல்வி அறிவு முதலிடம் கன்னியாகுமரி. மிக குறைந்த கல்வி அறிவு கொண்ட மாவட்டம் தருமபுரி. மிக குறைந்த கல்வி அறிவு மாவட்டம் தருமபுரி. தமிழ்நாட்டின் மிக குறைந்த நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை NH 785. தமிழ்நாட்டின் மிக குறைந்த நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை NH 785. பருத்தி விளைச்சலுக்கு மிகவும் ஏற்ற மண் கரிசல் மண். பருத்தி விளைச்சலுக்கு கரிசல் மண் ஏற்றது. தமிழ்நாட்டில் 4 சர்வதேச விமான நிலையங்கள் இருக்குது. சர்வதேச விமான நிலையங்கள் தமிழ்நாட்டில் 4 இருக்குது. தமிழ்நாட்டின் முக்கிய எண்ணெய் வித்து பயிர் வந்து நிலக்கடலை. தமிழ்நாட்டின் முக்கிய எண்ணெய் வித்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை. தமிழ்நாட்டில் வெப்பமண்டல பயிர்கள் மட்டுமே பயிரிடப்படுகின்றன. காரணம் தமிழ்நாட்டினுடைய வெப்பமண்டல காலநிலை நிலவுது. அதனால் உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகம் 2023ஆம் ஆண்டு சர்வதேச திணைப்பயிர் ஆண்டா அனுசரித்தது. உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகம் எந்த ஆண்டை வந்து சர்வதேச திணைப்பயிர் ஆண்டா அனுசரிச்சதுன்னா 2023. கொண்டைக்கடலை உற்பத்தியில் தமிழ்நாட்டில் முதலிடம் வகிக்கக்கூடிய மாவட்டம் கோயம்புத்தூர். கொண்டைக்கடலை கோயம்புத்தூர் மாவட்டம். முந்திரி கடலூர் மாவட்டம் பெரும்பகுதி பயிரிடப்படுகிறது. முந்திரி கடலூர். பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலைப்பயிர் மற்றும் வாணிப பயிராகவும் இருக்குது. பருத்தி இலைப்பயிராகவும் இருக்குது, வாணிப பயிராகவும் இருக்குது. ஏழை மக்களின் பசு வெள்ளாடு. ஏழை மக்களின் பசு வெள்ளாடு. கடற்கரை பகுதியில் மீன் பிடிப்பும் பகுதிக்கு சாதகமாக இருக்கக்கூடியது கண்டத்திட்டு. கடற்கரை பகுதியில் மீன் பிடிப்புக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இடம் வந்து கண்டத்திட்டு. தமிழ்நாட்டில் உள்நாட்டு மீன் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் வேலூர். உள்நாட்டு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் வேலூர். மேட்டூர் அணைக்கட்டு பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. பவானி சாகர் பார்த்தீங்கன்னா பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ரப்பர் தோட்டங்கள் அதிகமாக காணப்படும் மாவட்டம் கன்னியாகுமரி. ரப்பர் தோட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் கன்னியாகுமரி. பாபநாசம் அணை காரையார் அணைன்னு அழைக்கிறது. பாபநாசம் அணை, காரையார் அணை. முல்லை பெரியார் அணை பெரியார் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பழுப்பு நிலக்கரி கிடைக்கும் இடம் நெய்வேலி. பழுப்பு நிலக்கரி தமிழ்நாட்டில் நெய்வேலி. இல்மனைட்டு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி கடற்கரை மணலில் கிடைக்குது. இல்மினைட்டு கன்னியாகுமரி கடற்கரை மணலில் கிடைக்குது. தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித நிறுவனம் அமைந்துள்ள இடம் காகிதபுரம். தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை ஒசூர் டு கன்னியாகுமரி. தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை ஒசூர் டு கன்னியாகுமரி. தமிழ்நாட்டின் அனைத்து சிறு துறைமுகங்களையும் நிர்வகிப்பது கடல்சார் வாரியம். ஏற்றுமதி இறக்குமதி ஆகியவற்றை வணிகத்தினுடைய இரு கூறுகள். மேற்கு அஞ்சலக மாவட்டத்தின் தலைமையகம் கோயம்புத்தூர். தெற்கு ரயில்வேயின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் சென்னை. தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம் ஆடுதுறை. இது ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம் ஆடுதுறை.
தமிழ்நாடு பால் வளர்ச்சி கழகம் ஆவின் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவன ஆய்வகம் தமிழ்நாட்டில் சென்னையில் அமைந்துள்ளது. மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவன ஆய்வகம் சென்னை. பாலின விகிதம் என்பது 1000 ஆண்களுக்குள்ள பெண்களின் எண்ணிக்கையை குறிக்குது. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மண்டலம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய ஜவுளி பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். அது காரணம் நெசவாலைகள் மூலம் நாட்டின் பொருளாதாரத்துக்கு முக்கிய பங்கு அளிக்குது இந்த மாவட்டங்கள், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு. தமிழ்நாட்டினுடைய வேளாண் பருவங்கள் பார்த்தீங்கன்னா சொர்ணவாரின்னு சொல்லி சொல்லுவோம். அது சித்திரை பட்டம், சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பட்டம் சொர்ணவாரி. ஏப்ரல் மேவில் விதைச்சி ஆகஸ்ட் செப்டம்பரில் அறுவடை பண்ணுவாங்க. அது வந்து முக்கியமான பயிர் பார்த்தீங்கன்னா பருத்தி, திணை வகைகள் இதெல்லாம். அடுத்தது ஆடி பட்டம் பார்த்தீங்கன்னா சம்பா. ஆடி பட்டம்ன்றது சம்பா. இது விதைக்கும் காலம் ஜூலை ஆகஸ்ட்டு, அறுவடை காலம் ஜனவரி பிப்ரவரி. முக்கியமான பயிர் நெல், கரும்பு இதெல்லாம். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். ஏன்னா அதை சுற்றி ஏராளமான பருத்தி நெசவாலைகள் அமைஞ்சிருக்கிறதுனால அது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இங்கிலாந்து வந்து மான்செஸ்டர் வந்து பருத்தி நெசவுக்கு பெயர் பெற்றது. அதே மாதிரி இங்கே தென்னிந்தியாவில் கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் முக்கிய பல்நோக்கு திட்டங்கள் பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணை, பவானிசாகர் அணை, அமராவதி அணை, சாத்தனூர் அணை, பாபநாசம் அணை இதெல்லாம் பல்நோக்கு திட்டங்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட அணைகள். பறக்கும் தொடருந்து திட்டம். பறக்கும் தொடருந்து திட்டம் அப்படின்னா என்னென்னா மெட்ரோ ரயில் என்பது உயரத்தில் அமைக்கப்பட்ட ரயில் பாதையில் செல்பவை. பறக்கும் தொடருந்து திட்டம் சென்னையில் நன்கு வளர்ச்சி அடைந்தது. தற்போது மெட்ரோ ரயில் அமைப்பு மே 2017 முதல் பாதாள ரயில் இயக்கத்துடன் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையம் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இதெல்லாமே. உள்நாட்டு விமான நிலையம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, சேலம். துறைமுகங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி, நாகப்பட்டினம் இதெல்லாம் துறைமுகங்கள். பெரிய நிலப்பரப்பில் அறிவியல் முறைப்படி ஒரே பயிரை அதிக அளவில் பயிரிடுறதுக்கு பேர் தோட்ட வேளாண்மை அப்படின்னு சொல்லி பேர். தேயிலை, காஃபி, மிளகு, முந்திரி இதெல்லாம். தேயிலை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தேயிலை உற்பத்தியில் தமிழ்நாடு 2ஆம் இடம் வகிக்குது. நீலகிரி, கோயம்புத்தூர் இதெல்லாம் தேயிலை விளைவிக்கிறாங்க. காஃபி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் காஃபி உற்பத்தியில் தமிழ்நாடு 2ஆம் இடம் வகிக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி இங்கெல்லாம் பயிரிடுறாங்க. சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு, திண்டுக்கல், தேனி, மதுரை மாவட்டங்கள்லையும் மலை சரிவுகளில் காஃபி பயிரிடுறாங்க. ரப்பர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகமாக பயிரிடுறாங்க. மிளகு மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை மலை சரிவுகளில் மிளகு பயிரிடப்படுகிறது. முந்திரி பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் முந்திரி அதிகம் பயிரிடுறாங்க. கடலூர் மாவட்டம் முந்திரி. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நீர் தேவைக்கு பெரும்பாலும் பருவமழையையே நம்பியுள்ளது. அடுத்து முக்கிய கனிம வளங்கள் பார்த்தீங்கன்னா நிலக்கரி, நெய்வேலியில் பருப்பு நிலக்கரி அதிகமாக கிடைக்குது. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி. ராமநாதபுரம் பகுதியிலும் நிலக்கரி படிமங்கள் காணப்படுது. எண்ணெய் வளம் பார்த்தீங்கன்னா காவேரி வடிநில பகுதியில் எண்ணெய் மற்றும் இயற்கை வாயு படிவுகள் காணப்படுது காவேரி வடிநில பகுதியில். இரும்பு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கஞ்சமலையிலையும் திருவண்ணாமலையில் கவுதி மற்றும் வேடியப்பன் மலையிலையும் இரும்பு தாது அதிகமாக கிடைக்குது. பாக்சைட் பார்த்தீங்கன்னா சேர்வராயன் குன்றுகள், கோத்தகிரி, உதகமண்டலம், பழனிமலை, கொல்லிமலை இங்கே எல்லாமே பாக்சைட் அதிகமாக கிடைக்குது. ஜிப்சம் பார்த்தீங்கன்னாக்க திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் எல்லாமே ஜிப்சம் நிறைய கிடைக்குது. இல்மனைட்டு கன்னியாகுமரி கடற்கரை மணலில் இல்மனைட் கிடைக்குது. இது ரொம்ப முக்கியம், இது கேட்பாங்க, வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின். கன்னியாகுமரி கடற்கரையில் மணலில் இல்மனைட் கிடைக்குது.
சுண்ணாம்புக்கல் கோயம்புத்தூர், கடலூர் அங்கெல்லாம் சுண்ணாம்புக்கல் அதிகமாக கிடைக்குது. மேக்னடைட் பார்த்தீங்கன்னாக்க கோயம்புத்தூர், தருமபுரி அந்த இடத்துலலாம் மேக்னடைட் அதிகமாக கிடைக்குது. போக்குவரத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய மொத்த சாலைகளின் நீளம் 1,67,000 கிலோமீட்டர். மாநில நெடுஞ்சாலைத்துறையினால் பராமரிக்கப்படுகிறது 60,628. NH 44 தமிழ்நாட்டினுடைய மிக நீளமான நெடுஞ்சாலை. இது பார்த்தீங்கன்னா ஒசூர்லேருந்து கன்னியாகுமரி வரையும் செல்லுது. அடுத்தது ரயில்வே போக்குவரத்து பார்த்தீங்கன்னாக்க தெற்கு ரயில்வேனுடைய தலைமையகம் சென்னையில் இருக்குது. வான்வழி போக்குவரத்து தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி இங்கே எல்லாமே சர்வதேச விமான நிலையம் இருக்குது. தூத்துக்குடி, சேலம்லாம் உள்நாட்டு விமான நிலையம். துறைமுகம்னு பார்த்தீங்கன்னா சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி இதெல்லாமே தமிழ்நாட்டினுடைய முக்கிய துறைமுகங்கள். நாகப்பட்டினம் ஒரு இடைநிலை துறைமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தவிர 15 சிறிய துறைமுகங்களும் இருக்குது. சென்னை துறைமுகம் சரக்கு பெட்டகங்களை கையாளும் நாட்டின் இரண்டாவது பெரிய துறைமுகம். இது வந்து ஒரு செயற்கை துறைமுகம். சென்னை துறைமுகம் வந்து ஒரு செயற்கை துறைமுகம், அது பார்த்துக்கோங்க. கரூர் ஏராளமான நெசவாலைகள் குவிந்து காணப்படுகின்றன. மேலும் நெசவு தொழில் மூலம் மாநில பொருளாதாரம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனால் கரூர் தமிழ்நாட்டின் நெசவாலை தலைநகரம் என அழைக்கப்படுகிறது. கரூர் தமிழ்நாட்டின் நெசவாலை தலைநகரம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு குறிப்பிட்ட புவியியல் பிரதேசத்தில் தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு மீது பயன்படுத்தப்படும் ஒரு குறியீடு தான் புவியியல் குறியீடு அப்படின்னு சொல்கிறோம். இது உற்பத்தி செய்யும் உரிமையாளர்களுக்கு உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு வழங்குது. உதாரணத்துக்கு காஞ்சிபுரம் பட்டு, பத்தமடப்பாய், பவானி போர்வைகள் இதெல்லாம். பட்டு நெசவு பார்த்தீங்கன்னா நாட்டின் பட்டு உற்பத்தியில் தமிழ்நாடு 4வது இடத்தை வகிக்குது. காஞ்சிபுரம் பட்டு அது வந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. அது இல்லாமல் காஞ்சிபுரம், ஆரணி, கும்பகோணம், சேலம், கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி எங்கேயுமே இங்கே எல்லாமே பட்டு தயாரிக்கிறாங்க. ராமநாதபுரத்தினுடைய சில பகுதிகளில் செயற்கை பட்டு துணிகள் உற்பத்தி செய்யப்படுறாங்க. சுற்றுலாத்துறை கூட ஒரு தொழிலாக கருதப்படுது. காரணம் என்னன்னு கேட்பாங்க, ஏராளமான மக்களுக்கு வேலை வாய்ப்பு தருது. தமிழ்நாட்டினுடைய பயிர் சாகுபடி சிறப்பாக நடைபெறதுக்கு நீர்ப்பாசனம் மிகவும் இன்றியமையாதது. காரணம், பருவமழை வந்து சமச்சீரற்ற நிலையிலும் உறுதியற்ற நிலையிலும் இருக்கிறதுனால பருவ காலத்தை மட்டுமே மழை பெய்யுது. அதனால நீர்ப்பாசனம் ரொம்ப முக்கியம். தீவிர தன்னிறைவு வேளாண்மை அப்படின்றது தமிழ்நாட்டினுடைய சில பகுதிகள் தவிர்த்து அனைத்து பகுதிகளிலும் பின்பற்றப்படுது. தோட்ட வேளாண்மைன்றது மேற்கு கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், கலப்பு வேளாண்மைன்றது காவிரி மற்றும் தென்பெண்ணை ஆற்று படுகைகளில் பயன்படுத்தப்படுது. மேட்டூர் அணை காவிரி ஆறு சமவெளியில் நுழையும் இடத்துல முன்னுள்ள மலை இடுக்கு பகுதியில் மேட்டூர் அணை கட்டப்பட்டுள்ளது. இது இந்தியாவோட மிக பழமையான அணைகளில் ஒன்று. சேலம், ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விளைநிலங்களுக்கு நீர்ப்பாசன வசதி அளிக்குது. பாபநாசம் அணை பார்த்தீங்கன்னாக்கா தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இது காரையார் அணை அப்படின்னு சொல்கிறோம். இது திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு மிகுந்த நீர்ப்பாசன வசதி தருது. ஸோ இதோடு இந்த லெசன் முடியுது. அதே மாதிரி புவியியலும் இந்த லெசனோடு முடியுது. இந்த பாடம் ரொம்ப முக்கியமான பாடம். இந்த இப்போ நம்ம பார்த்த 7வது பாடம். இதுக்கு முன்னாடி வீடியோ 6வது பாடம், அதுவும் ரொம்ப முக்கியமான பாடம். ஏன்னா ரெண்டுமே தமிழ்நாடு சம்மந்தமானது. தமிழ்நாடு சம்மந்தமானதுல ஒரு கொஸ்டினோ அல்லது 2 கொஸ்டினோ கண்டிப்பாக உண்டு. நீங்கள் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஒரு முறை 2 முறை கூட கேட்டுக்கோங்க எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி. அடுத்த வீடியோ வந்து குடிமையியலில் நம்ம பார்க்கலாம். இந்திய அரசியல் அமைப்பு அது சம்மந்தமாக பார்க்கலாம். அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைஞ்சு திருவோம். நன்றி.